வருகின்ற தேதி சேலத்தில் நடைபெறவிட்டு நீங்கள் எல்லாம் உங்களுடைய ஊரில் உங்களுடைய நாட்டில் இருக்கிற சமூக வலைதளத்தின் மூலமாக நம்முடைய இளைஞரணி மாநாடு ஏன் நடத்தப்படுது நம்முடைய மாநாட்டுடைய பேரே மாநில உரிமைகள் மீட்பு மாநாடு நம்முடைய மாநாட்டினுடைய தீர்மானங்கள் மிக சிறப்பான தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கீங்க அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நம்முடைய மாநாட்டு ஏன் நடத்தப்படுது நம்முடைய மாநில உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படுது அதற்கு நம்ம எப்படிலாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம் இதையெல்லாம் உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை தமிழ் தமிழர்கள் நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கை சமூக வலைகள் மூலமாக அதை கொண்டு போய் நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது அதே போல இங்கே அணியினுடைய செயலாளர் திரு அப்துல்லா அவர்கள் எனக்கு நன்றி சொன்னார் அவர் ஒரு வார்த்தை சொன்னார் அவர் இல்லாம நான் இல்லை அதாவது என்ன சொன்னார் அதை நான் அவருக்கே திருப்பி கொடுத்துடுறேன் அவருக்கு மட்டும் இல்ல இருக்கக்கூடிய உங்க அத்தனை பேருக்கு திருப்பி கொடுத்துடுறேன் நீங்க இல்லாம நான் இல்லை அதே மாதிரி அவர் இல்லாம நான் இல்லை பல பேருக்கு தெரியாது நானும் அப்துல்லாவும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து வருட கால நட்பு எங்களோட அப்ப வந்து இப்ப இருக்கிற மாதிரி சமூக வலைதளம் தான் கிடையாது இல்ல செல்போன் தான் கிடையாது நானும் அப்துல்லாவும் அன்பில் மகேஷ் போய் அமைச்சர் அமைச்சர் அவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரம் வீடு வீடா ஆயிரங்களுக்கு பகுதியில் தெரு தெருவா நான் அப்போ ஒவ்வொரு ஒரு வீட்டையும் விட மாட்டேன் எல்லா வீட்டையும் ஏறிடுவேன் அப்துல்லா அவர்களும் மகேஷ் அவர்களும் டவர்ன்ஸ் எடுத்துவாங்க இந்த வீட்டுக்கு நான் கீழே ரெஸ்ட் எடுக்கிறேன் இந்த வீட்டுக்கு நீங்கள் போங்க அடுத்த வீட்டில் இறங்கி நான் இறங்கி வந்துடுவேன் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் தான் வருவாங்க கீழே வந்து அந்த அஞ்சு நிமிஷம் அவங்க ரெஸ்ட் எடுத்துப்பாங்க அப்போ ஆரம்பித்த பிரச்சாரம் நான் அவங்க தனியாக ஒரு நன்றி இது இதுவரைக்கும் நான் சொன்னதே கிடையாது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் முதன்முறையாக தலைவர் என்னை அழைத்து நீ தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்குவோம் அப்படின்னாரு கூட துணைக்கு ஒருத்தர் வேணும் இல்லை அப்போது நான் வந்து என் கூட கூட கூட்டிக்கிட்டு அந்த நாற்பது நாள் தமிழ்நாட்டுடைய நாற்பது தொகுதிகளுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணி என் கூட இருந்தது சகோதரர் அப்துல்லா அவர்கள் தான் அது மட்டும் அல்ல அவர் தான் எனக்கு ஸ்பீச் பாயிண்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தருவார் இந்த இடத்துல இதை பேசுங்க இந்த இடத்துல இந்த ஊரில் இந்த பிரச்சனை இருக்குது இதை பேசுங்க அப்படின்னு அந்த அந்த எல்லாம் கொடுப்பாரு அதற்கு நான் இதுவரைக்கும் ஒரு மேடைக்கும் அவருக்கு நான் நன்றி சொல்ல இல்லை அதுக்கு இந்த மேடை தவிர இன்னொரு சிறப்பான மேடை கிடைக்குமான்னு எனக்கு தெரியலை எனவே அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை நான் அவருடைய குடும்பத்தினருக்கெல்லாம் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அயலகரி இன்னும் பல சாதனைகள் படைக்கட்டும் உலகெங்கும் பரவட்டும் என்று கூறி இங்கே திரு மனுராஜர் அவர்கள் சொன்னது போல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல் நம்ம இந்திய நாட்டை காப்பாற்றணும்னா நம்முடைய இந்திய இந்தியா கூட்டணி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு அந்த பணிகள் தேர்தல் பணிகள்லாம் நீங்கள் விரைவில் ஆர்வத்தோடு எழுச்சியோடு ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இந்த அறிக்கை வாழ்த்துக்களுக்கு தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்